அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் எட்டு நோன்புகளை நோற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒன்பதாவது நோன்பிற்குரிய தராவிஹ தொழுகையை நிறைவேற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்மிடமிருந்து நோன்புகளையும் தொழுகைகளையும் பரிபூர்ணமாக கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இந்த ஒன்பதாவது தராவிகளே சுமார் பதிமூன்றை ஜுசுக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்தில் சரியாக ஒன்பதாவது ரக்காயத்தில் ஒரு வசனம் ஓதப்பட்டது. அதில் எம்ஹுல்லாஹு மா யஷா வ யுஸ்பித்து வ இன்தஹு உம்முல் கிதாப் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். நாம் நினைப்பது போல இந்த மனிதர் சொர்க்கத்திற்குரியவர், இந்த மனிதர் நரகத்திற்குரியவர் என்பதாக இந்த துன்யாவிலே நாம் யாரையாவது ஒரு நபரை பார்த்து சொல்கின்றோம் என்று சொன்னால் அது உண்மையிலே அப்படி ஆகிவிடுமா என்பதை தன்னுடைய அடியான் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த வசனத்தில் ஒரு செய்தியை சொல்லுகிறார். எம்ஹுல்லாஹு மா யஷா வ யுஸ்பித். நான் நினச்சேன்னு சொன்னால் உங்களுடைய எழுதப்பட்டதை அழிச்சிருவேன், அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் அப்படியே விட்டு அதை நடக்கும்படி செய்து விடுவேன் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தில் ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். எதுவுமே பெரிய பெரிய இபாதத்தெல்லாம் செஞ்சுருக்க மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த துன்யாவிலேயே சொர்க்கத்தை கொடுத்துருவான். அது எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்தில் சஹாபா தோழர்கள்லாம் இருப்பாங்க. அப்போ ஒரு ஆள் ஒலு செஞ்சுட்டு, ஒரு சஹாபி ஒலு செஞ்சுட்டு தாடி நிறைய சொட்டி சொட்டிக்கிட்டு இருக்கும் தண்ணி. அப்போ இடது கையில் அவருடைய காலணி செப்பலை செருப்பை கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே நடந்து போவார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து சொல்லுவாங்க, இவர் சொர்க்கவாதி பார்த்துக்கங்க அப்படிம்பாங்க. சஹாபாக்கள்லாம் அவரையே பார்ப்பாங்க. அவர் வருவார், எப்பவும் போல் வந்து உட்காந்துட்டு தொழுற நேரத்தில் தொழுதுட்டு போயிடுவார். மறுநாளும் அதே மாதிரி வர்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரையே பார்த்து மறுபடியும் சொல்கிறாங்க, இவர் சொர்க்கவாதி பார்த்துக்கங்க அப்படிங்கிறாங்க. இப்போ மூணாவது நாளும் வர்றாரு, அப்படியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது நாளும் சொல்கிறாங்க, இவர் சொர்க்கவாதின்னு சொல்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நபரை பார்த்து அருமை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, இவர் சொர்க்கவாதி சொர்க்கவாதி. ஆனால் அவரை பார்க்கும்பொழுது வேறு ஏதாவது இவர் நல்ல அமல் எதுவும் செய்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. சஹாபாக்கெல்லாம் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த சஹாபா தோழரில் ஒருத்தர் அப்துல்லா இப்னு அம்ரு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. அவங்க என்ன செஞ்சாங்க, நைஸாக அவர் தொழுதுட்டு வெளியே போகும்போது அவர் பின்னாடியே நைஸாக போயிட்டார். போயிட்டு அவர் வீட்டில் போய் எனக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் வசதி இல்லை, குடும்பத்தில் கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தில் சண்டை போட்டேன், ஒரு ரெண்டு மூணு நாள் உங்கள் கூட இருந்துக்கிறேனே விருந்தாளியான்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களும் சரி விருந்தாளியாக தானே வந்திருக்கீங்கன்னு சொல்லி மூணு நாளாக வச்சுருக்கிறாங்க. மூணு நாளாக விருந்து இருந்து முடித்து எல்லாம் முடிஞ்சு போச்சு. மூணு நாள் விருந்து முடித்த பிறகு இந்த அப்துல்லா பின் அம்ர் அலி அல்லா தானே கேட்குறாங்க அவரை பார்த்து, இல்லை நான் உங்கள் கூட ஏன் வந்து தங்கினேன்னு சொன்னால், நீங்கள் வந்த பொழுது மூணு நாள் உங்களை பார்த்து ரசூலில் வந்து சொர்க்கவாதி சொர்க்கவாதின்னு சொன்னாங்க. மூணு நாள் தொடர்ந்து பார்த்து சொன்னாங்க. அப்போ நீங்கள் வந்து சொர்க்கத்திற்குரிய அமல் ஏதோ ஒன்று தனியாக செய்கிறீங்க, அதை நான் தெரிஞ்சுக்கணுன்னு தான் உங்க கூட வந்தேன். மூணு நாளாக இருந்தேன், நீங்கள் ஒன்றுமே செய்யலை. என்ன மாதிரி தான் நீங்கள் என்ன செய்கிறீங்க, வாங்க சொன்னால் தொழுவுறீங்க, மற்றபடி எப்பவும் போல் எல்லா வகையான செய்திகள் மாத்திரம்தான் செய்கிறீங்க, எதுவும் எக்ஸ்ட்ரா ஒன்றுமே செய்யலையே. ஆனால் ரசூலுல்லாஹ் உங்களை பார்த்து இது செய்தி சொன்னாங்கன்னு சொன்னால் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா நானும் செய்வேனேன்னு சொல்லி ஆச்சரியத்தோடு அவங்கள்ட்டயே கேட்குறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் அப்படிலாம் எந்த செய்தியும் செய்யலை, நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க, எந்த செயலும் செய்யலை. என்ன அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்துருக்கானோ அது போதும் அப்படி சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை பார்த்து நான் பொறாமப்பட்டதே இல்லை. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்ன, மற்றவர்களை பார்த்து அவங்களுக்கு அது இருக்கே இது இருக்குதுன்னு சொல்லி பொறாமைப்பட்டது கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதருக்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டான். அவங்க ஏதாவது பெரிய அமல் எதுவும் செஞ்சாங்களா? ஒன்றும் இல்லை. அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்தானோ அது போதும். மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கானா பார்த்து பொறாமப்படலை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதருக்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டான். சரி, இப்போ பொறாமைப்படக்கூடியவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? சுலைமான் நபி காலத்தில், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய காலகட்டத்தில் ஒரு மனிதர் சுலைமான் நபிட்ட வந்து கேட்குறார், யா நபி அல்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் வந்து இந்த உயிரினங்களுடைய பாசைகள்லாம் கற்று தந்திருக்கிறானே, எனக்கு ஏதாவது ஒரு உயிரினத்தினுடைய பாசையை கற்றுத்தாங்களேன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சுலைமான் நபி சொன்னாங்க, இது அல்லாஹ் நபிமார்களுக்கு யார் நபியை தேர்ந்தெடுக்கிறானோ அவங்களுக்கு தனித்துவமிக்க ஒரு சிறப்பை கொடுப்பான், அந்த சிறப்பை எனக்கு தந்திருக்கிறான். நான் ஒரு உயிரினத்தினுடைய பாசையை கற்றுக் கொடுத்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லைப்பான்னு சொல்லிடுறான். அந்த ஆள் விடுற மாதிரி இல்லை, இல்லை எனக்கு நீங்கள் கற்று தந்து தான் ஆகணும். ரொம்ப வற்புறுத்துறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒன்று தந்துட்டான்னா அதோட என்ன செய்யணும், போதும்னு விட்டுறணும். அதுக்கு மேலே நம்ம ஆசைப்படுறதும் நமக்கு தேவையில்லாத விஷயத்தை போய் நம்ம என்ன செய்யறது, அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று இருக்குன்னா அது நமக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி பொறாமப்படுறது, இல்லை அடுத்தவங்களுக்கு கிடைச்சது நமக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி அந்த காண்டில் அந்த இதுலேயே இருக்கிறது, கோபத்திலே இருக்கிறது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் கூடாதுங்கிறதுக்கு ஒரு அழகான விஷயம் அது. இப்போ சுலைமான் நபிட்ட வற்புறுத்துறார். வற்புறுத்துறோன்னா சுலைமான் நபி என்ன செஞ்சா கடைசியில், சரிப்பா போ, உனக்கு எந்த உயிரினத்தினுடைய பாசம் உனக்கு தெரியணும் அது மட்டும் சொல்லு. அப்போ அந்த ஆள் சொன்னார், என் வீட்டில் பூனை வளர்க்குற பூனை இருக்குது, அந்த பூனையினுடைய பாசம் மட்டும் எனக்கு கற்றுத்தாங்க.
அப்போ சுலைமான் நபி என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அந்த மனிதரை கூப்பிட்டு காதில் ஏதோ அவங்க ரகசியமாக ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அதை இவர் கற்றுக்கிட்டாரு. அதுக்கு பிறகு இவர் வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போனோடனே பூனை பேசக்கூடிய பாசை இவருக்கு கா நல்ல தெளிவாக விளங்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்ன செய்கிறாரு, வீட்டுக்கு போன உடனே இவர் வீட்டில் இருக்கக்கூடிய பூனை ரெண்டு பூனை பேசிக்கிறது. பேசும்போது இவர் என்ன செய்கிறாரு, ஒளிஞ்சிருந்து பார்க்குறார், என்ன பேசுதுன்னு சொல்லி பார்ப்போன்னு பார்க்குறார். அப்போ ஒரு பூனை சொல்லுது, எனக்கு ரொம்ப வயிறு பசியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியலை. அப்போ அடுத்து இன்னொரு பூனை சொல்லுது, ஒன்றும் இல்லை, நம்ம எஜமான் இருக்கார்ல, அவருடைய சேவல் நாளைக்கு செத்து போயிடும், அதனால் நம்ம நாளைக்கு அதை விடிஞ்ச உடனே காலையில் அதை எடுத்து நம்ம சாப்பிட்றலாம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாருன்னு சொல்கிறார். இந்த செய்தி அவருக்கு ஒளிஞ்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறார். ஆஹா, அப்போ நம்ம சேவல் நாளைக்கு செத்து போயிடும். இவர் என்ன செஞ்சார், காலையில் விடிகிறதுக்கு முன்னாலேயே வேகமாக அந்த சேவலை பிடிச்சி கொண்டு போய் வெளியே கொண்டு போய் விற்றுட்டு வந்துட்டார். விற்றுட்டு வந்துட்டார். வந்த உடனே மறுநாள் காலையில் விடிஞ்ச உடனே அந்த பூனை தேடுது, சுற்றி சுற்றி தேடி வருது, காணோம். என்னடா அது பூனை இதை சேவலை காணோமே. அப்போ அந்த ரெண்டு பூனையும் சரி, நேற்று நம்ம முதலாளி எஜமான் என்ன செஞ்சிட்டாரு, அந்த சேவலை அறுத்து சாப்பிட்ருப்பாரு, இல்லை எங்கேயாவது விற்றுருப்பார் அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இப்போ மறுநாள் அதே மாதிரியே அந்த ரெண்டு பூனையும் மறுபடியும் பேசுது. இவர் நின்று ஒட்டு நின்று கேட்குறார், ஒட்டு ஒட்டு கேட்குறார். ஒட்டு கேட்கும்போது அதே மாதிரியே ரெண்டு பூனையும் பேசிக்கிட்டு இருக்குது. நாளைக்கு பொறுமையாரு, வயிறு பசிக்குன்னு இந்த பொண்ணை சொல்லும்போது வயிறு பொறுமையாரு, நம்ம எஜமானுடைய ஆடு செத்து போயிடும் நாளைக்கு, அதுக்கப்புறம் நமக்கு அது கிடைக்கும், நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரியே மறுநாள் காலையில் என்ன செய்கிறார், ஆடை கொண்டு போய் விற்றுட்டு வந்துடுறார். மூணாவது நாள் அதே மாதிரியே ரெண்டு பூனை நின்று பேசிக்கிட்டு இருக்குது. பேசிக்கிட்டு இருக்கும்போது இதே மாதிரியே நடந்து சொல்லுது. அப்போ அந்த ஆட்டை காணோம், எங்கேயோ செத்துருச்சு போல், புதைச்சிட்டார் போல் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறது. மூணாவது நாள் பேசும்போது இந்த ரெண்டு பூனை பேசுது, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது, என்ன செய்யுது? கவலைப்படாத, நாளைக்கு நம்ம எஜமான் செத்து போயிடுவார், நம்ம எஜமானு செத்து போயிடுவார், பொறுமையாரு, நமக்கு நல்ல விருந்து இருக்கு. மறுநாள் காலையில் இவருக்கு ஒன்றுமே ஓடலை, விடிஞ்சிச்சோ இல்லையோ வேகமாக சுலைமான் நபிட்ட ஓடுறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட ஓடுறார், யா நபியல்லா யா நபியல்லான்னு ஓடுறார். என்னப்பா ஆச்சு? இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி நடந்துச்சு. அதான் நான் தான் சொன்னனே, அல்லாஹ் எதை யாருக்கு எதை கொடுத்துருக்கிறானோ அதோடு போதுமாக்கி கொள்ளணும். அதுக்கு மேலே எனக்கு அதுவும் தெரியணும் இதுவும் தெரியணும். சரி இப்போ விடுங்க, இப்போ எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வீட்டுக்கு போ, போய் உன்னுடைய கடைசி உயிலை நீ எழுதி வச்சுட்டு உன்னுடைய கஃன் துணியை தயாராக வைத்துக்கொள். நீ மொத்த போற, உன்னுடைய கஃன் துணி இருக்கு இல்லையா, கஃன் துணியை நீ தயாராக வைத்துக்கொள்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இப்போ அவர் அதே மாதிரி மௌத்தா போயிட்டார். எதற்காக வேண்டி என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு மனிதருக்கு ஒன்றை கொடுத்து விட்டான் என்று சொன்னால் அதை போதுமாக்கி கொள்ள வேண்டும். அதற்கு மேலாக ஆசைப்படுவதும் அடுத்தவர்களுக்கு இருப்பதை நமக்கு கிடைக்க வேணுங்கிறது பொறாமைப்படுவதும் கூடாத செயல் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபினா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு அந்த மனிதருக்கு ஒரு அழகான பாடத்தை கற்பித்தான். அதே போல அந்த இரண்டு விஷயங்களும் இல்லாத காரணத்தினால், அடுத்தவர்களுக்கு கிடைத்த பொருளை பார்த்து பொறாமைப்படாமல் இருந்த காரணத்தினால், தனக்கு இருக்கக்கூடிய பொருள் இன்னும் வேணும் வேணுங்கிற ஆசை இல்லாத காரணத்தினால் அந்த சஹாபிக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செஞ்சான்? சொர்க்கவாதி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவின் மூலமாக அல்லாஹ் வெளிப்படுத்தினான் என்று சொன்னால், இது போன்ற இந்த அமல்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறைமுகமாக வைத்திருக்கிறான் என்று சொன்னால் எதற்காக வேண்டி? தான் எதை நினைக்கிறானோ அதை என்ன செய்வானா, அல்லாஹ் அழிச்சிருவானா. எம்ஹுல்லாஹு மா யஷா, அவன் என்ன நினைக்கிறானோ அதை அழிச்சிட்டு திரும்ப திருத்தி எழுதிடுவான். இல்லைன்னு சொன்னால் அப்படியே விட்டுருவான். அவன் யுஸ்பித், அப்படியே விட்டுருவான். நாம் நல்ல அமல்களை செய்தால், நல்ல எண்ணங்களை வைத்து கொண்டால் அல்லாஹ் நமக்கு தேவையானதை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான் என்பதை இது போன்ற வசனங்கள் நமக்கு அழகான முறையில் உபதேசிக்கின்றது. அந்த வசனங்கள் தான் இன்றைய தினத்தில் ஓதப்பட்டது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் கேட்கக்கூடிய ஓதக்கூடிய அருள்மறை குர்ஆனுடைய வசனங்களின் பிரகாரம் வாழ்வதற்கு நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.